வணக்கம் என் மக்களே. நமது அடுத்த கொள்கை ஆம்புலன்ஸுக்கென்று தனி வழி பாதை அமைக்கப்படும். இத்திட்டத்தின் மூலம் பல உயிர்கள் காக்கப்படும், உயிரிழப்புகள் குறைக்கப்படும். என் மக்களே, ஆண்டுக்கு ஆண்டு வாகனங்களின் எண்ணிக்கையானது நம் நாட்டில் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எதிர்பாராத விதமாக ஏற்படும் விபத்துக்களிலிருந்து மக்களை காக்க இத்திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும். நாம் ஆட்சிக்கு வந்தால் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். என் மக்களே, இப்போ ஒரு நபர் போய் கொண்டு இருக்கிறார். அந்த நபர் வந்து விபத்துக்குள்ளாயிட்டார். விபத்துக்குள்ளான நபரை வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. அந்த நபருக்கு ரத்தம் தேவைப்படுகிறது என்று சொல்கிறார்கள். அந்த சமயத்தில் அந்த நபரோ அல்லது விபத்துக்குள்ளான நபரின் குடும்பத்தினரோ எனக்கு இந்த ஜாதி சார்ந்த நபர்களிடமிருந்து தான் ரத்தம் வேண்டும், இந்த மதத்தை சார்ந்த நபர்களிடமிருந்து தான் ரத்தம் வேண்டும் என்று சொல்வது கிடையாது. அந்த பேஷண்ட்டுக்கு, அந்த விபத்துக்குள்ளானவருக்கு என்ன வகை குரூப்போ, என்ன பிளட் குரூப்போ அந்த வகை ரத்தம் யாரிடமிருந்தாலும் இவர்கள் பெற்றுக்கொண்டு விபத்துக்குள்ளானவரை பாதுகாப்பாக பத்திரமாக மீட்டெடுப்பது தான் அந்த சமயத்தில் அவர்களது நோக்கமாக இருக்கும். அப்போது அந்த இடத்திலே ஜாதியும் மதமும் தோற்று போய்விட்டது. இப்படி தோற்று போகிற ஜாதியும் மதமும் நமக்கு தேவையா? தேவை கிடையாது. ஜாதியும் மதமும் நமக்கு தேவை கிடையாது. நம்மை பிரிக்கின்ற மனிதர்களை, மக்களை ஒன்றிணைய விடாமல் தடுக்கின்ற, பிரிக்கின்ற ஜாதியும் மதமும் நமக்கு தேவை கிடையாது. என்னுடன் இணைந்து பயணிக்க விரும்புபவர்கள் இந்துவாக வர வேண்டாம், இந்தியனாக வாருங்கள். கிறிஸ்டினாக வர வேண்டாம், இந்தியனாக வாருங்கள். இஸ்லாமியராக வர வேண்டாம், இந்தியனாக வாருங்கள். நம் நாட்டிற்காக, நாட்டு மக்களுக்காக என்னுடன் இணைந்து செயல்பட வாருங்கள். இணைவோம் இந்தியாவிற்காக.